Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe சப்பாத்திக்கு இட்லி, தோசை, பரோட்டா, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்திலலாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய side dish recipe பார்க்க போகிறோம். குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ருசியாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ருசியான சைடிஷ் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, அரை டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. இதை நல்லா தண்ணி சேர்க்காம ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக தக்காளி சேர்த்துக்குங்க. கால் கேஜி அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். குக்கரில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். கல்பாசி இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கு நல்லா வாசமாக இருக்கும் சைடிஷ்ஷு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி பக்குவம் வர அளவுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி முந்நூறு எம்எல் சேர்க்குறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாங்க. இதில் சின்னதாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து இந்த thakkali kulambu செய்யும் போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த தக்காளி குழம்புடைய காரம் புளிப்பு எல்லாத்தையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் thakkali kulambu கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய thakkali kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. எத்தனையோ முறையில் செய்திருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த முறையில் நீங்கள் thakkali kulambu ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி தக்காளி குழம்புனால இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பரோட்டா, ரொட்டி, ஊத்தப்பம், ஆப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த thakkali kulambu நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.